ஐயா, அடுத்தவர்களை பார்த்து பொறாமைப்படுவது, நம் மனதில் பொறாமைங்கிற எண்ணம் ஏற்படுவது நன்மையா தீமையாங்க?
அதாவது நிறைய நெகட்டிவ் எமோஷன்ஸ் இருக்குது. கோபம், வருத்தம், பயம், இதெல்லாம் நெகட்டிவ் எமோஷன்ஸ். அதில் ஒன்று தான் பொறாமை. இப்போ இதெல்லாம் வந்து தப்பாக ரைட்டாக ஒருத்தர் பார்க்குறோம், அவர் வந்து ஒரு நம்மளோட கீழே இருந்தவர் நம்மளோட மேலே பல மடங்கு உயரமாக மேலே போயிட்டார். அதை பார்த்தா உடனே நமக்கு ஏதோ ஒரு வகையில் ரிஃப்ளெக்ட் ஆகுது, என்னடா இப்படி ஆகிட்டாரன்னுட்டு சொல்லும்போது நம்மளால் டைஜஸ்ட் பண்ண முடியல. இது ஒரு பொறாமை, அவருடைய வளர்ச்சியை நம்மளால் பொறுக்க முடியல. இப்போ இது வந்து இதனால என்னன்னு சொல்லி சொன்னால், அவர் அப்படி போகக்கூடாதுன்னு நினச்சி அவருக்கு விரோதமாக நம்ம ஏதாவது திங்க் பண்ணுறோம், விரோதமாக செய்யணும்னு ஏதாவது நினச்சோம்னு சொன்னால் உண்மையிலேயே அப்போ தான் அது பாய்சனாக மாறுது. அந்த மாதிரி இல்லாதபடி நமக்கு கீழே இருந்தவரே இவ்வளோ தூரம் மேலே போயிட்டார், அல்லது நல்லா உழைச்சதனுடைய பலன் அவர் அனுபவிக்கிறாருங்கிற மாதிரி நினச்சோன்னு சொன்னால் நம்ம பாசிட்டிவாக எடுத்துக்கிடுறோம். அப்போ ஒரு விஷயத்தை அதே மாதிரி நாமளும் இதே மாதிரி நல்லா உழைச்சா யார் உழைச்சாலும் இப்படி முன்னேறலாம்ங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் அதே நீங்கள் பாசிட்டிவாக எடுத்துக்கிடுறீங்க. அப்போ எந்த எமோஷனுமே அதை எப்படி நம்ம கையாளுறோமோ அதை பொறுத்து தான் பாசிட்டிவாகவும் நெகட்டிவாகவும் மாறுது. அது செயலுக்கு எடுக்கிறத பொறுத்து தான். மற்றபடி அதன் அளவில் இன்னும் எல்லாமே எல்லா எமோஷனுமே வந்து வந்து போயிட்டே இருக்கும். இப்போ நீங்களே வந்து அவர் இப்படி போயிட்டாரு போயிட்டாருன்னு சொல்லி நீங்களே வந்து திருப்பி திருப்பி அதே ஒரு தியானமாக பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அவர் எப்படி இப்படி உயரலாம், எப்படி இப்படி போகலாம்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது உங்கள் மனசளவில் வீக் ஆயிரும். அப்போ அதுவும் ஒரு பாய்சனாக மாறிடும். அடுத்தவங்களோட வளர்ச்சியை கண்டு ஏதோ ஒரு வகையில் ஒரு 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 பொறாமைங்கிற உணர்வு ஒரு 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 ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் வந்துட்டு போகிறதுல தப்பு கிடையாது. நீங்கள் அதையே ஒரு தியான பொருளாக மாற்றி நீ இப்படி மாறி இப்படி உயர்ந்துட்டானே இப்படி உயர்ந்துட்டானேன்னு சொல்லி நீங்கள் ஏங்குற அளவுக்கு, நீங்கள் ஒரு ஏக்கம் பிடிக்கிற அளவுக்கு வந்துட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் தவறான ஒரு தியானத்துக்குள்ளே போயிடுறீங்க. அது உங்களை இன்னும் கொஞ்சம் கொலாப்ஸ் பண்ணும். அதனால் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. எல்லாத்தையுமே ஆக்கப்பூர்வமாக நீங்கள் எடுத்துக்கிடலாம். எல்லாத்துலேயுமே ஒரு நல்ல அம்சமும் இருக்குது. அந்த நல்ல அம்சத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் பொறாமை கூட உதவிக்கு வரும்.
நன்றிங்க.